இப்போ இந்தி எதிர்ப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதை நிறைய பேர் சரியா புரிஞ்சுக்கிறது இல்லை. ஹிந்தி நான் கற்றுக்கூடாதா? ஹிந்தி தான், ஹிந்தி எல்லாரும் கற்றுக்கணும். நீங்கள் கொஞ்சம் பார்டர் தாண்டினா இப்போ பெங்களூர் போனாலே ஹிந்தி தான் பேசுகிறான். ஹிந்தி கற்றுக்கணும் தான். ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன் ஹிந்தியை இங்கே அஃபீஷியலாக எல்லாரும் கற்றுக்க வேணாம்னு சொல்கிறோன்னா, இங்கே நார்மலைஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து அங்கிருந்து என்ன தெரியுமா குரல் வரும், எதுக்கு உங்களுக்கு தமிழில் தனியாக தான் உங்களுக்கு ஹிந்தி தான் தெரியுமேனு நம்ம அலுவல்லையும் அவன் ஹிந்தியை கொண்டு வர ஆரம்பிச்சான்னா அப்போ நீங்கள் எதிர்க்க முடியும்னா எதிர்க்க முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஒரு மொழியை நாங்கள் அறிந்து கொள்வதற்கும் ஒரு மொழி எங்கள் மீது ஆளுமை செலுத்த வருவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. இந்திய எதிர்ப்பு போராட்டம் அலுவல் மொழியை எதிர்க்க வந்தது, ஆளுமை செய்ய வந்த மொழியை எதிர்க்க வந்ததே தவிர அறிந்து கொள்வதற்காக எதிர்க்க வந்தது அல்லங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதை மீறி இன்னைக்கு எதையாவது பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த இந்திய எதிர்ப்புக்காக உயிரை விட்டவங்களுடைய மரணங்களை கொச்சப்படுத்துற மாதிரி ஆகிடும். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதில் செத்து போனவங்க எதுக்கு அங்கே செத்து போனாங்க? இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் செத்து போனாங்களே, அவங்களாம் என்ன விளையாட்டா செத்து போனாங்களா? இல்லை ஏதாவது வன்மம் வச்சுக்கிட்டு இந்தி மேலே வன்மம் வச்சுக்கிட்டு செத்து போனாங்களா? அரசியல்.